Rama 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 Jaya Hari Rama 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 Hari Hari Rama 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 Jaya Hari Rama Rama Sita Rama.
சீதாதேவியுடைய திருக்கைகள்ல எம்பெருமான் ராமபிரானுடைய கணையாழியை சமர்ப்பித்தார் ஹனுமார். அதை பார்த்து ராமனையே பார்த்தது போல சந்தோஷப்பட்ட சீதாதேவி ஆஞ்சநேயரை பார்த்து ஒரு அருள் செய்தாள். அது கம்பராமாயணத்துல கம்பநாட்டாழ்வார் இப்படி பாடுறார். பாழிய பனைத்தோள் வீரா, பாழிய பனைத்தோள் வீரா, துணையிலேன் பரிவு தீர்த்த வாழிய வள்ளலே, யான் மறுயிலா மனத்தேனெனின் ஊழி ஓர் பகலாய் ஓதும் யாண்டலாம் உலகம் ஏழும் ஏழும் வீவூற்ற கான்றும் என்றன இருத்தி என்றாள். ஒரு கஷ்டம் என்ன, கம்பர் பாட்டை எடுத்தாலோ வால்மீகி ஸ்லோகத்தை எடுத்தாலோ அதுல இருக்கிற ஆழம் நம்மளை அப்படியே இழுத்துன்னு போயிடுது, சுழல் காவேரியில தள்ளுற மாதிரி. சீதாதேவி என்ன சொல்றா அனுமாரை பார்த்து, தனிமையில வாடி தவித்துன்னு இருந்தேன், அப்படிப்பட்ட எனக்கு நல்ல செய்தி கொண்டு வந்து கொடுத்து ராமனின் அடையாளத்தை கொடுத்தாய் ஆஞ்சநேயா, நீ பெரிய வள்ளல், என் உயிரை கொடுத்த வள்ளல். யா மறுயிலா மனத்தேனாகின், நான் குற்றமில்லாத மனத்தை உடையவள் என்பது உண்மையானால், ஒரு பிரம்மாவனுடைய வாழ்நாளே ஒரு பகலாக இருக்கக்கூடிய கணக்கில் எவ்வளோ வருஷங்கள் வரும், 100 வருஷங்கள் அவர் ஆயுஸ். அது எல்லாம் எல்லா உலகங்களும் அஞ்ச மகா பிரளயம் வரும்போதும் கூட நீ இப்பொழுது இருக்கிற மாதிரியே இருக்கணும், சிரஞ்சீவியா இருக்கணும். அவ்வளவுதான். இவ்வளவு சுத்தி முளைச்சு சொல்லுவானே, இன்று இருப்பது போல இருக்க வேண்டும். இன்றன இருத்தி என்றாள், இன்று எப்படி இருக்கியோ அப்படி இருக்கணும். சீதாதேவி முன்னாடி ஹனுமார் இருக்கிறார், அவளுக்கு கணையாழியை கொடுத்து சந்தோஷத்தை கொடுத்து நிற்கிறார். அப்பேற்பட்ட ஹனுமாருக்கு சீதை இப்படி ஒரு ஆசீர்வாதம் பண்றா. அதனுடைய பலன் தான் பஞ்சமுக ஆஞ்சநேயர் சன்னதியில இவ்வளவு கூட்டம். இந்த கலிகாலத்துக்கு இவ்வளவு பேர் கோயிலுக்கு வராளோ இல்லையோ, இதுக்கு காரணமெல்லாம் இந்த பாட்டு தான். இந்த பாட்டுல என்ன இப்படி இருக்கு இன்னொருத்தர் சொல்லி பாருங்க. இன்றன இருத்தி என்றால் இன்று போல் என்றும் இருத்தி. அதுக்கு என்ன அர்த்தம் நினைக்கிறீர்கள்? இப்ப இருக்கா மாதிரி எப்போது இருக்கணும். இப்ப எப்படி இருக்கார் ஆஞ்சநேயர்? வால்மீகி ராமாயணப்படி பிரதம்சகமாத்திர சன்னு குட்டி பூனை மாதிரி இருக்கார். இந்த சைஸ்லயே இருன்னு சொல்றாளா?
இல்லை லங்கையில இங்க முன்னாடி இருக்கா மாதிரி இருன்னு சொல்றாளா? எதை சொல்றாள் அவர்? யோசிச்சு பாருங்களேன். நீங்களாம் கெட்டிக்காரா. இன்றன இருத்தி என்பதிலே பிராட்டி என்ன மனசுல வச்சுட்டு இருப்பா? கம்பராமாயணம் எழுதின கம்பர் தினம் கார்த்தால வால்மீகி ராமாயணத்தை பாராயணம் பண்ண சொல்லி கேட்பறான் நன்னா. அதுக்கப்புறம் வேத பாராயணத்துல வல்ல வாழ்கிட்ட வேத பாராயணத்தை கொஞ்சம் காது கொடுத்து கேட்பறான். அதுக்கப்புறம் டிஃபன், அதுக்கப்புறம் சாயங்கால கடன், அப்புறம் கொஞ்ச நாள் தூங்குவார், அப்புறம் ராமாயணத்தை எழுதுவாராம். அன்றைக்கு கேட்ட விஷயங்கள் எல்லாம் உள்ள வாங்கி எழுதுவார். வால்மீகி ஸ்லோகம், வேத வித்துக்கள் சொன்ன விளக்கங்கள், அதையெல்லாம் உள்ள வாங்கி அப்புறம் எழுதுவார். ஆகையினால்தான் அவரால் பல அற்புதமான விஷயங்கள் சொல்ல முடியுது. இந்த இன்றன இருத்தி என்றால் என்கிற தொடர் வேதத்திலிருந்து அவர் பாரோ பண்ணின தொடர். வேதத்தில் அந்த தொடர் எங்க இருக்கு? கல்யாணம் ஆறுது, கல்யாணம்னா அவளுக்கு ஆசீர்வாதம் பண்றோம் இல்லையோ, கல்யாண தம்பதிகளுக்கு நீண்ட நாள்கள் ஆனந்தமாயிருங்கள், many many years of happy married life எல்லாம் சொல்றோம். அந்த ஆசீர்வாதம் வேதமே பண்றது. தேன பூதேன ஹவிஷாயமாப்யாயதாம் புனஹ ஜாயாம் யாமஸ்மா ஆவாக்ஷுஸ்தாகும் ரசேனாபிவர்ததாம் அபிவர்ததாம் பயசாபிராஷ்ட்ரேண வர்ததாம் ரய்யா சஹஸ்ரபோஷ சேமௌஸ்தாமனபேக்ஷிதௌ இஹைவஸ்தம் மாவியோட்டம் விஸ்வமாயுர்வ்யஸ்னுதம் மஹ்யா இந்திரஸ்வஸ்தயே. இந்த ஆணும் பெண்ணுமான தம்பதிகள் நீங்கள் இக ஏவஸ்தம் இங்கேயே இருங்கள். கல்யாணம் கல்யாண மண்டபத்தில் நடக்கிறது. அக்ஷதையை போட்டு சொல்லிட்டான், இங்கேயே இருங்கள். மண்டபத்திலே இருப்பாளா? மறுநாளைக்கு மத்தியானம் சத்திரத்துக்காரன் கிளப்பி விட்டுருவான், அடுத்த பார்ட்டி வந்துடும். இங்கேயே இருங்கள் எப்படின்னா எப்படி ஆசீர்வாதம் பண்றா? இகைவஸ்தம் மாவியோட்டம், நீங்கள் ஒருவரை விட்டு ஒருவரை பிரியாது இங்கேயே இருங்கள். அது எப்படி அர்த்தம் புரிஞ்சுக்கிறது சுவாமி? இங்கேயே இருங்கன்னா என்ன அர்த்தம்? இங்கே என்பது அந்த இடத்துல ஸ்பேஸ் கோஆர்டினேட் இல்லை, அதை கம்பெனி இப்ப விளக்குறான். இங்கே என இந்த க்ஷணத்துல இருப்பது போலவே இருங்கள்.
இந்த மொமெண்ட்ல எப்படி இருக்கீங்களோ இப்படியே இருங்கள். அந்த வேதத்திலுள்ள இங்கே என்பதை இன்றன இருத்தி இன்று போல என்றும் இருக்கணும்ன்றார். என்ன இதனால கிடைச்சதுன்னா, கல்யாணத்தினாலன்று கணவன் மனைவி உற்சாகமா இருப்பான், ஒருவருக்கு ஒருவர் ஆனந்தமா பார்த்து பார்த்து சந்தோஷமா இருப்பார். அதே மாதிரி இப்போ எப்படி இருக்கிறீர்களோ இப்படியே வாழ்நாள் முழுக்க இருக்கணும். ஆசை 60 நாள், மோகம் 30 நாள், அந்த கதை போகக்கூடாது. கல்யாணம் 16வது நாள் டைவர்ஸ் நோட்டீஸ், இது இல்லை. இகஏவஸ்தம், இங்கேயே இருங்கள், இந்த க்ஷணத்திலேயே இருங்கள், இந்த டயத்திலேயே இருங்கள். அதான் இப்ப கம்பன் அழகா இன்று என இருத்தின்னு அந்த வேத மந்திரத்துக்கு அர்த்தம் கேட்டு சொல்றான். ஹனுமாரை பார்த்து சீதை இன்றென இருத்தின்னா என்ன அர்த்தம்? இன்று எப்படி என்னை போல் வாழ்க்கையில எல்லா கதவும் மூடிடுத்து, இனி நமக்கு கதியே இல்லை, சூசைட் தான் பாக்கி அப்படின்னு நான் ஆத்மஹத்தி தற்கொலை செய்து கொள்ள போன தருணத்துல என்னை வந்து காப்பாத்தி எனக்கு ஆனந்தம் கொடுத்தாயே, இப்படியே எல்லா நாளும் யார் யார் உன்னை நாடி வருகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஆனந்தம் கொடு. அதனாலதான் ஹனுமார் கோயில்ல எங்க போனாலும் கூட்டம். ramar சீதை யார் கேட்கிறா? இங்க கூட ஒரு மூலையில அப்படி வச்சிருக்க. ஆஞ்சநேயர் தான் பிராமினன்ட் ஆயிட்டார். வந்தவர்கள் துயரம் துடைப்பவனாக இருக்கணும்னு அவள் லக்ஷ்மி தேவி கடாட்ச ஆஞ்சநேயர். ஆகையினாலதான் இன்றும் கஷ்டம் வந்தா ஆஞ்சநேயர் நினைச்சுக்கிறா. லாரி டிரைவர் கூட ஆஞ்சநேயர் சன்னதி வழியில வந்தா வண்டியை நிறுத்தி ஒழுங்கா தேங்காய் உடைச்சிட்டு போறான். ஆஞ்சநேயர் சன்னதியை கிராஸ் பண்ண மாட்டான் லாரி டிரைவர்லாம் கூட. அவர்களுக்கு என்ன அவ்வளோ மரியாதைன்னா, அவர் ஒருத்தர் தான் எல்லா ஆபத்திலையும் காப்பாற்றுவார். பிராட்டியை காப்பாற்றுகிற, பிராட்டியே காப்பாற்றுகிற லக்ஷ்மி தேவியே அவரை பார்த்து இன்றன இருத்தி என்றாள். இன்று எப்படி என் துயரம் துடைத்தாயோ அப்படி அனைவர் துயரத்தையும் துடைத்து கொண்டிரு என்று ஆசீர்வாதம் பண்ணினாள். அந்த அழகா கம்பன் இன்றன இருத்தின்ற போட்டான். அந்த இன்றன இருத்தியை புரியறதுக்கு நம்ம தமிழ்ல மட்டும் இருந்தா போறாது. பெரிய கஷ்டம் என்னன்னா தமிழ் சம்ஸ்கிருதம் ரெண்டும் காம்ப்ளிமெண்ட்ரி, ஒன்றுக்கொன்று சேர்ந்து கொண்டு போகக்கூடிய மொழிகள். நம்ம கிட்ட இருக்கிற நமக்கு ஒருத்தரை பிடிக்கல, அதனால அவ மொழி இதுன்னு நினைச்சுட்டு அவளை அவளை சத்தம் போடுதான் நினைச்சுன்னு இன்னொரு மொழியை திட்டுறதெல்லாம் இப்ப தற்காலத்துல வந்த பக்குவம் இல்லாத மனப்பான்மை. சில பேர் இருக்கா நம்மளை போல அனுபவிக்க கொடுத்து வச்சார், ரெண்டு சேர்த்து அனுபவி. வேதத்துல ஒண்ணு இகைவஸ்தம் மாவியோட்டம் விஸ்வமாயுர்வியஸ்துதம் இகஏவஸ்தம் இன்றன இருத்தி என்றாள். அப்படி ஆசீர்வாதம் பண்ணினா அதுக்கப்புறம் ராமரை கொஞ்சம் வேகமா வர சொல்லேன்னா, நான் ஒவ்வொரு நாளையும் எனக்கு கஷ்டமா இருக்குது, ராட்சசிகள் கஷ்டப்படுறேன். சவாச்சிய சந்தரஸ்வேதி யாவதேவன புரியதே. எப்படி இருந்தாலும் இன்னும் 2 மாசத்துக்குள்ள வந்தே தீரணும் அவர். ஏன் அப்படி? அந்த 2 மாசம்தான் நான் உயிரோட இருப்பேன். அயம் சம்வத்சர காலஹா தாவத்தி மம ஜீவிதம். அந்த 12 மாசங்களுக்குள்ள, ஏற்கனவே 10 மாசம் சிறையில் இருந்துட்டேன். 12 இப்ப 10வது மாசம் நிறந்துட்டு இருக்கு ஆஞ்சநேயா. இன்னும் 2 மாசத்துக்குள்ள ராமபிரான் வந்து என்னை மீட்கவில்லை என்றால் நான் இருக்க மாட்டேன். இவன் வேற 2 மாசம் தான் டைம் கொடுத்துருக்கான். 2 மாசத்துக்குள்ள சீத்தை என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் கார்த்தால பிரேக்ஃபாஸ்ட் சீத்தையினுடைய மாம்சத்தினால பண்ண உணவுன்னு சொல்லிட்டு போயிருக்கான். அவன் தம்பி ஒருத்தன் இருக்கானா அனுமார் விபீஷணன், ரொம்ப நல்லவன், சொல்றானா சீதை திருப்பி கொடுத்துருன்னு. எவ்வளவோ சொல்லி பார்க்கிறானா, ஆனா இந்த வில்லனுக்கு அது மனசுல படல. எனவே அண்ணலை 2 மாசத்துக்குள்ள அழைத்து வரணும் என்று பிராட்டி சொன்னாள். 2 மாசம் எதுக்குன்னு கேட்டார்கள். ஸ்ருத்வைவ து வசோ மஹ்யம் க்ஷிப்ரமேஷ்யதி ராகவகா. நான் போக வேண்டியதாம்மா, அடுத்தோட சைன்யத்தை அழைத்து கொண்டு சைன்யம் ரெடியா இருக்கு. 4 திசையிலும் போன வானரங்கள் அழைச்சின்னு வர வேண்டியதானே, வேற என்ன பண்ணும்? இந்த வானரங்களுக்கெல்லாம் அங்கங்க உணவு போடுறதுக்கு ஒரு பெரிய கேன்டீன் எல்லாம் வேண்டாம், அது மரத்தை பழத்தை சாப்பிட்டே வந்துட போகணும். அதனால உடனே கிளம்பி வந்துடுவார் எம்பெருமான். மகதீம் சமும் மகதீம் பிரகர்ஷன்னு ஹரிர்க்ஷகண சங்குலாம், குரங்குகளும் கரடியுமான பெரிய படை, காண எங்கும் முசுவும் என்று குரங்கு கரடிகள் நிறைந்த பெரும்படையோட எம்பெருமான் சீக்கிரமா வந்துருவான். அப்படியா, அந்த நாள் என்னைக்கு வரும்? அப்படி ஏகாதசி வந்தா துவாதசி எப்போ வரும்னு தவிக்கிறா மாதிரி அந்த நாள் எப்போ அப்படின்னு சீதாதேவி கேட்டா. சீதையன் அந்த கண்டிஷனை பார்த்தார் நம்ம பஞ்சமுகாஞ்சநேயர். உடனே ஒரு வார்த்தை சொன்னார். அதவா மோச்சயிஷ்யாமி துவாமத்யைவ ஹி ராட்சசாத் அஸ்மாத் துக்காதுபாரோக மம பிருஷ்டமனிந்திதே. ஏம்மா இதெல்லாம் பத்தி பேச்சு, 2 மாசம் 1 மாசம், இப்பவே உன்னை அந்த துக்கத்திலிருந்து விடுவிக்கிறேன், என் முதுகில ஏறி உக்காண்டுக்கோ, நான் ராமன் கொண்டு போய் விட்டுருவேன்.
துவம் ஹி பிருஷ்டகதாங் கிருத்வா சந்தரிஷ்யாமி சாகரம் சக்திரஸ்தி ஹிமே ஓட்டும் லங்காமபி சராவணாம். இந்த லங்கையை தூக்கிட்டு போக என்னால முடியும். கிப்ரால்டர் ஜலசந்திங்கிறாள், அப்படியே தூக்கி வச்சிருக்கோ பாறையர், நான் தூக்கிட்டு இருக்கேன்னு சொன்னான். இவர் சொல்றார், உன்னை தூக்கிட்டு போறதா எனக்கு கஷ்டம் தேவி, 50 kg தாஜ்மஹால்னா நீ வேற பசியா இருக்கிறதுனால எவ்வளவு கிலோ இருக்க போற, நான் லங்கையும் ராவணனையும் சேர்த்து தூக்கிட்டு போக என்னால முடியும். ஆகையினால என் முதல்ல இப்பொழுதே ஏறிக்கொள், நான் உன்னை அப்படியே எங்க மால்யவான் மலையில இருக்கான் ராமபிரான், இந்திரா யஸ்வாஹா அப்படின்னு ஆகுதி அக்னியில சேர்த்தா, அந்த அக்னி ஆகுதியை கொண்டு போய் அக்னி பகவான் எப்படி அந்த நெய்யை எப்படி அக்னி பகவான் அமிர்தமாக மாத்தி இந்திரன் கொண்டு போய் ஒப்படைப்பானோ, அப்படி நான் உன்னை ராமபிரானிடம் ஒப்படைக்கிறேன். ஒரு செகண்ட் தான். திரக்ஷஸ்யத்யைவ வைதேகி ராகவம் சக லக்ஷ்மணம் வியவசாய சமாயுக்தம் விஷ்ணும் தைத்யவதேயதா. அசுரர்களை சமர்ப்பதற்கு எப்படி எப்பொழுதும் ரெடியா இருக்காரோ பகவான் விஷ்ணு, அதை போல ராமபிரான் உன்னை ரிசீவ் பண்றதுக்கு ரெடியா இருக்கார். ஆகையினால உடனே என் மேல எழுந்தருள், நான் உன்னை கொண்டு போய் ராமன்ட்ட சேர்ப்பிக்கிறேன் என்று ஆஞ்சநேயர் சொன்னார். நல்ல யோஜனை. அதோட கதை முடிஞ்சிடுச்சு. தபாலும் ஏற வேண்டிதான் அனுமார் முதுகுல நேர கிஷ்கிந்தைக்கு முன்னாடி மால்யவான்கிற மலையில உட்கார்ந்துருக்க ராமபிரான்ட்ட ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்றார். ஆனா சீதாதேவி உடனே ஒரு வார்த்தை சொன்னான். ஹனுமன் தூரமத்வானம் கதம் மாம் வோடுமிச்சசி விக்ராந்தஸ்வம் சமர்த்தஸ்வம் பிராக்யஸ்வம் வானரோத்தமா. நீதான் விக்ராந்தன், நீதான் பிராக்யன், நீதான் கேப்பபிள் சமர்த்தன் அப்படின்லாம் சொன்னேன். ஆனாலும் நீ கொஞ்சம் குரங்குத்தனம் உங்ககிட்ட போகல. ஏன் தேவி இப்படி சொல்லிட்ட? பின்ன இத்தனோண்டு உடம்பு உனக்கு இருக்கு, எலி பிடிக்கிற குட்டி பூனை உடம்புல இருக்கு, நீ உன் மேல நான் உட்காண்டா மூஷக்கத்துக்கு மேல விநாயகர் உட்காண்டா மாதிரி இருக்கும், நீ என்ன தூக்கிட்டு போறேங்கிற. ததேவ கலு தே மன்யே கபித்வம் ஹரியூதபா, அதான் உன்னுடைய குரங்குத்தனம்னு நினைக்கிறேன்னா கேட்டார் அனுமார் பஞ்சமுகாஞ்சநேயர். சீதாயா வச்சனம் ஸ்ருத்வா ஹனுமான் மாருதாத்மஜா சிந்தையாமாச லக்ஷ்மீவான் நவம் பரிபவம் கிருதம். நமக்கு இது இன்னும் வேணும், இன்னமும் வேணும், இந்த இன்சல்ட். இப்படி ஒரு இழப்ப நமக்கு வந்துருச்சு புதுசு. இது வரைக்கும் யாரும் நம்மளை இப்படி இன்சல்ட் பண்ணதில்லை.
லங்கினி கூட இப்படி ரிசல்ட் பண்ணல, நம்மள ஒரு ஆளா வச்சுதான் அடிக்கிறேன், நான் இவனை தூக்கிட்டு போக முடியாது, குட்டி குரங்கா இருக்கேங்கிறாளே பிராட்டி. சரி, பிராட்டிக்கு நம்ம பத்தி தெரியாது, நம்முடைய பிரபாவம் பார்த்ததில்லை, நம்முடைய வடிவம் பார்த்ததில்லை. ஆகையினால சீதை இதுதான் என் வடிவம்னு நினைக்காத, எனக்கு இன்னதுதான் வடிவம்னு கிடையாது, மற்றவர்களுக்கு தான் அப்படி. எனக்கு ஒரு பிரம்மா கொடுத்த வரத்தினால, சூரியனுடைய அனுகிரகத்தினால 8 சித்தி உண்டு. நான் உடம்ப சுருக்கின்னு வந்திருக்கேன். இப்போ பார்க்கிறியா என்ன? சதஸ்மாத் பாதபாத் தீமானாப்ளுத்ய பிளவகர்ஷபா ததோ வர்த்திதுமாரேபே சீதா பிரத்யய காரணாத். வளர்ந்தார். வாமனன் திரிவிக்கிரமனாக வளர்ந்ததோ வளர்ந்தார். மலை போல நிற்கிறார். இருக்க தந்திருட்வாச்சல சங்காசம் பார்த்து பார்த்து சீதா கண்ணே பெரிய கண்ணு, இன்னும் நீண்டு போயிட்டு தான் ஆஞ்சநேயர் மேல பார்த்த உடனே. பத்மபத்ர விசாலாட்சி, அப்பா நீ வலிமை உற்றவன்னு எனக்கு தெரியும், பின்ன ஏன் சொன்ன அப்படி? இல்ல, வாயு மாதிரி ஸ்பீட்ல போவ, அக்னி மேல உனக்கு தேஜஸ் இருக்கு, எல்லாம் நீ கலந்தவன் எனக்கு தெரியும். வேற யார் இந்த லங்கையை தனி ஒருவனா வந்து உள்ள வந்து என்னை பார்க்க முடியும், என்னை அழுத்து கொண்டு போவாய்ங்கிறது எனக்கு தெரியும். ஆனாலும் கூட நான் உன்னோட வர்றது சரியில்லை. ஏன் சரியில்லை? நீ என்னை தூக்கின்னு போவ, ஹை ஸ்பீட்ல போவ, சூப்பர் சானிக் ஸ்பீட்ல போனேன்னா நான் சமுத்திரம் முதுகில் இருப்பேன், அந்த ஸ்பீட்லயே எனக்கு உடம்பெல்லாம் பயம் வந்துடும். நீ என்னதான் செக்யூர்டாக அழிச்சு போனாலும் சமுத்திரத்தை கடற்கரைச்சு கீழே தண்ணி மேலே ஒரே வேகத்தில் போற, நான் புடக்குன்னு விழுந்துடலாம், காரியம் கெட்டு போயிடும். அல்லது நீ என்னை தூக்கின்னு போறதை பார்த்தா ராட்சா சும்மா இருப்பாளா? அவர்களெல்லாம் படதிருன்னு வருவா. அப்ப என்ன பண்ணணும்? நீ என்னையும் காப்பாற்றி அவளோட சண்டை போடணும். நீ கேப்பபிள் இருந்தாலும் என்னை பாதுகாப்பாக ஒரு இடத்துல இறக்கிட்டு சண்டை போட்டேன்னா மறுபடியும் ராவணன் தூக்கி போயிடுவான். நீயும் வர முடியாத இடத்துல கொண்டு போய் ஒழிச்சு வைப்பான், இன்னும் சிக்கல் ஜாஸ்தி ஆயிடும். ஆனால் எல்லாத்த விட ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. நான் ராமனை தவிர மற்றவர்களை தீண்ட மாட்டேன்.